பிரச்சனையா? உடம்புல எப்போ பார்த்தாலும் சரீர பிரச்சனை இருக்கா? வீடு ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் யாருக்கா ஏதாவது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காசு கட்டுறீங்களா? Let's fix it. எப்படி? உப்பு எடுங்க. கடல்லேருந்து வந்தவ தான் லக்ஷ்மி. அவள் தான் அந்த உப்புக்கு மெயின் அதிபதி. அந்த உப்பு வந்து உடம்பை கிளென்ஸும் பண்ணும், பணம் வர வைக்கும், உறவு முறைகளை காப்பாற்றும். எடுங்க. ஒரு அதே மாதிரி மண்ணு பிளேட் எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு உப்பு அள்ளி போட்டு ஃபில்லப் ஆனதுக்கப்புறம் அதே மாதிரி மண் தீபம் தான் உகந்தது. எப்போவுமே அதை தான் நான் ரெக்கமெண்டு பண்ணுவேன். அதில் வந்து தீபத்தை ஏற்றி அந்த மஞ்சள் குங்குமத்தால் அழகாக பண்ணி கோலம் போட்டு பூ வச்சு தூபம் தீபம் கற்பூரம் ஆரத்தி நெய்வேத்தியம், பாலானாலும் சரி பழமானாலும் சரி ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு மனசார அந்த உப்பு போடும்போதே அங்கே தான் நீங்கள் வந்து மனசார உப்பு ஒரு ஒரு பிடி எடுத்து போடும்போது சிந்தாத எல்லா பிரச்சனையும் தீரணும், உறவு முறைங்க சரியாக இருக்கணும், எனக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டுங்க. பஞ்சா பறந்து எழுந்து அப்படி நடப்பீங்க, எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கை மேலே பலன் கிடைக்கும். பண்ணி தான் பாருங்கள்.